கைகள் பிசைந்தலட்டும் உன்னிறைந்த நெஞ்சம் உடைந்து விண்ணிலிருந்து மீன்கள் உதிரட்டும் பூக்கள் மாலட்டும் மறையட்டும் ஆண்டும் மரங்கள் எல்லாம் அடியற்று வீழட்டும் அசைகின்ற பூக்கள் அத்தனையும் சாயட்டும் கூவும் குயிலினங்கள் கூண்டோடு தொலையட்டும் குளிர்ந்து வரும் இளங்காற்று கொதிப்பேறி போகட்டும் அழுதோம் அழுவோம் அழுவதல்லாது அழுதோம் அழுவோம் அழுவதல்லாது தொழுவதற்கினிமேல் தூயவன் இல்லை தொழுவதற்கினிமேல் தூயவன் இல்லை எதிர்காலத்தே இருளே சூழ்ந்தது எதிர்காலத்தே இருளே சூழ்ந்தது எந்த வேங்கை இனியமை வெள்ளுமோ எந்த வேங்கை இனியமை வெள்ளுமோ எந்த நெருப்பில் எம்முயிர் வீழுமோ எந்த நெருப்பில் எம்முயிர் வீழுமோ